Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு வியாழக்கிழமை. ப்ளீஸ் கஸ்டமர் இந்த வ வளமையாக வார வாடிக்கையாளர்கள் வியாழக்கிழமையில் வாரதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏனெண்டா இப்படி வியாழக்கிழமை கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. இப்படி ஆர்டர் பேக் பண்ணி ஒரு இடங்களுக்கு போகிறதால கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. வியாழன் தவிர்த்த மற்ற நாள்களில் வந்தீங்கன்னா நிறைய எடுக்கலாம். கடைக்குள்ள படியில் நின்று வேலை செய்கிறாங்க. நேரம் பதினோரு மணி இரவு. ஓடுறதில் நின்று பேக் பண்ணி நிற்கிறாங்க. இஞ்சால காட்டையா, இஞ்சால நல்ல நல்ல காட்டு பண்டி எல்லாம் இருக்குது. வட்டி ப வட்டி வச்சுக்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் அட் பண்ணி விடுறேன். அங்கே ஃபார்மில் அங்கே ஆள் எடுக்கிற இடத்துல எடுத்த வீடியோ கொண்டு வந்து நான் அதில் அட் பண்ணி விட்றேன் பாருங்க. அங்கே எவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் எடுக்கிறோம்ண்டு. நாங்கள் மெயினாக இதுதான், நாங்கள் ஒரு இறைச்சியும் சப்ளையர்கிட்ட வாங்குறதில்லை. அதாவது இன்னும் ஒரு நபர்கிட்ட வாங்குறதில்லை. ஆடாக இருந்தாலும் ஆடு கொள்கிற இடத்துல போய் கலெக்ட் பண்ணிட்டு வர நாங்கள். மான்மரை வந்து வெடி வச்சு வா வெடி வைக்கிற இடத்துல அந்த ஸ்பாட்டில் போய் கலெக்ட் பண்ணுறது. பட் லீகல், ஒன்றுமே இல்லீகல் இல்லை, லீகலாக கலெக்ட் பண்ணுறது. வெடி வச்சு ஸ்லோட் ஹவுஸ் இருக்கிற இடத்துக்கு போவோம். அங்கே போய் அந்த என்ன சொல்கிறது, அந்த ஹெல்த் அண்ட் சேஃப்டியாலெல்லாம் செக் பண்ணி சீல் அடித்து அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்துகிட்டு வர்றது. மான் மர முயல் காட்டுறச்சி மீனா, மான் மர முயல், வேறு என்ன இருக்குது? மான் மர முயல், நாட்டுக்கோழி. இந்த கிழமையும் நாட்டுக்கோழி நல்ல முட்டைக்கோழி வந்திருக்கு. அங்கால எங்கள்கிட்ட ஒரு மாஸ்டர் ஆழம் ச வாங்குறது வந்திருக்கிறார். ஆளை இப்போ காட்டலாம் காட்டுங்கோ, பழைய காட்டுறதில் ஆளை க கணவருக்கு தெரியும். சாமான் வாங்க தான் வந்துக்கிறார். மெயினாக ஆள் ஒரு வன்னி காட்டான். வேறு என்னத்துக்கு வந்த வன்னி காட்டான்னா பண்டிகை தான் வந்துக்கிறார். இருபது கிலோ வண்டிக்கு வந்துக்கிறார். அஞ்சு நாளைக்கு இருபது கிலோ பண்டிகை. இப்போ காட்டுறாக்கு வந்து ஆள் போகுது வரையில. அப்படியே உள்ளவா ஐயா, உள்ளுக்கு காட்டுறியா? உள்ளுக்கு நீ உள்ளுக்கு கேமரா காட்டு, நான் உள்ளுக்கு அப்படியே ஒன்று காட்டு. அவங்க படியெல்லாம் பிஸியாக நிற்கிறாங்க பேக் பண்ணி கொண்டு. பாருங்கோ, ஆடு எல்லாம் குமிச்சு விட்டுருக்கு. இந்த வீடியோவிலே ஆட் பண்ணுறேன். கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆடு மான் மர எல்லா ஐட்டமும் சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக எடுக்கலாம். மெயினாக ம் மெயினாக முட்டைக்கோழி வந்திருக்கு. வந்தீங்களா முட்டைக்கோழி கலெக்ட் பண்ணலாம். மான் மான் இர மானிரல் இருக்குல்ல, மா மானீரல், ஓ மான் ஈரல் இருக்குது. மான் ஈரல் இருக்குது, மர ஈரல் இருக்குது, மாட்டு ஈரல் இருக்குது, ஆட்டு ஈரல் இருக்குது, கோழி ஈரல் இருக்குது. அப்போ ஈரல்லையே ஒரு அஞ்சாறு வகையான ஐட்டம் இருக்குது. அதே போல் காட்டுக்கு வண்டி, நாட்டுக்கோழி, முட்டைக்கோழி, சேவல், அவிச்ச குடல், chicken chicken parts, liver, heart, gizzard, அதே மாதிரி ஆட்டுத்தலை, வேறு என்ன மிஸ்ஸிங், சிறுகுடல், பெருங்குடல், ஏ டு செட். சாதாரண கடைகளில் இருக்கிற சாமான்கள், அதாவது normal chicken, baby chicken, chicken leg, அந்த சிக்கன் வீன்ஸ், அந்த ஐட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா நாங்கள் வன்னி காட்டார் காட்டுறச்சியை தான் மெயினாக விற்போம். எந்த நாடுகளில் இருந்து பார்த்தாலும் இந்த லண்டனில் இருக்கிற ஆட்களுக்கு இந்த வீடியோக்களை அனுப்புங்க. நல்லதாக குவாலிட்டியாக நல்ல சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றதுக்கு உதவியாக இருக்கும். நானும் காசு உழைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஓப்பனாக காய்க்கணும் என்ன மற்றது இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மணியை மடித்து சப்பி துப்பி மணியை மடித்து விடுங்க, நாங்கள் போடுற வீடியோக்கள் வரும். அதே மாதிரி வெளிநாடுகளிலிருந்து பார்க்குற நீங்கள், வேறு வேறு நாடுகளிலிருந்து பார்க்குற நீங்கள், யூகேல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு, தமிழ் அண்ணா அக்கா தம்பிமாருக்கு அனுப்பினீங்கன்னா அவைக்கும் உதவியாக இருக்கும், எங்களுக்கும் உதவியாக இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்டா, உண்மையாக ஏன் சொல்கிறேன்டா, பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியாக நான் எடுக்கிற இடத்துல இருந்து எல்லா வீடியோக்களையும் அப்டேட் அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன காரணத்துக்குன்னு சொன்னால் தரம் நிரந்தரம் இதை <clears throat> வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைவ் ஸ்டார் இது எங்களுடைய சுத்தங்கள் கிளீனலுக்காக தந்திருக்கிறோம். அதை நான் பெருமையாக சொல்கிறேன், அவ்வளவுக்கு சுத்தமாக இருக்குது. எங்களோட சிங்கக்குட்டி மாஸ்டர் எங்கேருந்து வந்துக்கிறார்? கவுண்டியிலேருந்து வந்துக்கிறார். எங்கள்கிட்ட ஒரு இருபது கிலோ பண்டி வாங்குறதுக்கு அஞ்சு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு வந்து பண்டி வாங்கிட்டு போகிறார். எப்போ ஹார்ட் அட்டாக் வருதோ தெரியல. மாஸ்டர் கவனம். வேறு என்ன கதைச்சி பகுதி வழியாக கதையை வளர்த்து இழுக்காமல் மெயினாக ஊராடு ஒருக்கா வாங்கினீங்கன்னா ஊராடில் செய்வினை ஒன்று செய்து வச்சிருக்கு, திருப்பியும் இங்கே தான் இழுத்து கொண்டு வரும். அதே மாதிரி மான்மர பண்டி பண்டி எங்கள்கிட்ட மலிவு, எல்லாமே மலிவாக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ஆட் பண்ணிக்கிறேன். வீடியோவுக்கு இல்லை வேறு என்ன Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.